ரொம்ப இயற்கையான ஸ்கூலு.
Good morning.
Good morning teacher. பார்த்து பார்த்து உட்கார். நீ எந்த டீச்சர் குட் மார்னிங் விடுங்க. எந்தெந்த காலேஜில் என்ன சொல்லிக் கொடுக்க கூப்பிட்டாங்க, போய் போய் இந்த கழுடுகளுக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன். பரவாயில்ல, படிப்பு வந்து எல்லாருக்கும் முக்கியம் தான். எத்தனை வயசுல வேணாலும் படிக்கலாம். எல்லாரும் இந்த ஊர் தானா சொல்லுங்க?
டீச்சர், எனக்கு ஒரு டவுட்.
ஆ, டவுட் எல்லாம் அப்புறம் கிளியர் பண்ணி தரேன். மூஞ்சியை பார்த்தாலே இது டவுட் பண்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாருமே இந்த ஊர் தானா? எந்தெந்த ஊர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
டீச்சர், நான் வந்து எழுமலை டீச்சர்.
ம், எழுமலையா? நீ அப்படியே உட்காரு. உன் ஊர் எந்த ஊரு?
டீச்சர், உசிலம்பட்டி டீச்சர்.
பேர் என்ன பேரு?
பேர் மனோஜ்குமார் டீச்சர்.
பெருமாள் டீச்சர். பொய் சொல்றேன் டீச்சர்.
ஏய் சும்மா இருக்காம உங்ககிட்ட நீ நான் சரியான சேட்டைக்காரன். இப்பயே இந்த வயசான காலத்துல இவ்வளவு சேட்டை பண்றியே. ஓ பெரிய கன்றாவி. தள்ளி சொல்லு தம்பி.
மனோஜ்குமார் டீச்சர்.
ஏ எந்திரிச்சு சொல்ல மாட்டியா?
அவன் எந்திரிக்க முடியாது டீச்சர்.
நீ பாத்தியா?
எந்திரிச்சியா?
ம் சொல்லு.
மனோஜ்குமார் டீச்சர்.
ம் ஏய் எங்க குச்சி எங்க? ஏய் குச்சி எடுத்துட்டு வா போ, ஒரு குச்சி எடுத்துட்டு வா. பாவம் வயசானவங்க அடிக்க கூடாது, குச்சி எடுத்துட்டு வா. உனக்கு இருக்கு இன்னைக்கு.
ஸ்டேட்டஸ் டீச்சர்.
2 நாளா உன் மேல கோவமா தான் இருக்கேன்.
அதான்
குச்சி வரட்டும். ஏய் குச்சி எடுத்துட்டு வாடா, பைப் எடுத்துட்டு அந்த ஒரு குச்சி கிடக்கு பாரு தம்பி, சைடில் எடுத்துட்டு வா. அடிச்சா தொட வீங்கணும். ஆ ஆ கொண்டு வா. எல்லாம் அடிப்பாங்க, நான் குத்து கண்ணிலேயே. என்ன நினைச்ச? நான் சாதாரண டீச்சர் இல்லை. ம் சொல்லு, பேர் சொல்லு.
மனோஜ்குமார் டீச்சர்.
மனோஜ்குமார். கையை கட்டி சொல்லணும், டீசெண்டாக சொல்லணும். ஆ பேர் சொல்லு.
மனோஜ்குமார் டீச்சர்.
அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் பெருமாள் டீச்சர்.
அம்மா பேர் என்ன?
கண்ணம்மா டீச்சர்.
சரி, எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க நீங்க?
நான் எட்டாவது வரைக்கும் படித்தேன்.
இப்போ
டீச்சர் எல்லாம் பொய் பொய்யா சொல்றேன் டீச்சர்.
உனக்கு வச்சிருக்கேன் நான், அப்புறமேலுக்கு உட்காரு. நல்ல பையன். இவன் உன் ஃப்ரெண்டா?
பொய் தானே சொன்னேன். நான் பொய் சொல்லுவேன்.
ஏ இவன் உன் ஃப்ரெண்டா?
ஆமாம்.
இவன் கூட நீ சேராத, நீ அதான் நீ முட்டாள போயிட்ட.
சரிங்க டீச்சர். சரிங்க.
தள்ளி உட்காரு.
டீச்சர், நான் நல்லா படிக்கிறேன் டீச்சர். ஆனால் இப்போ படிக்கல டீச்சர்.
முட்டி போடு, முட்டி போடு. சிலேட் அங்கே வை, கீழே வை சிலேட்டு. முட்டி போடு.
நான் போறேன் டீச்சர்.
எங்க போற? அப்படியெல்லாம் விட முடியாது. முட்டி போடு. தலையில் என்ன துண்டு? நீ என்ன கோட அங்கேயே பூசாரியா?
வேலைக்கு போனேன் டீச்சர், அப்படியே வந்துட்டேன் டீச்சர். படிக்க படிப்பதான் வந்துட்டேன்.
வேலைக்கு போய் கிழிச்சது போதும். எடுத்து வை, துண்டு எடுத்து வை, துண்டு எடுத்து முட்டி போடு. கையை மேலே தூக்கு. ஆ நான் சொல்லும் போதே கீழே எடுக்கணும்.
எப்படி டீச்சர் மேலன்னா?
கையை மேலே தூக்கு. மேலே ரெண்டு கை இப்படி மேலே தூக்கு. அப்படியே இருக்கு. நான் சொல்லு பாரு. தம்பி உங்க பேர் என்ன? தம்பியா தாத்தா மாதிரி இருக்க. எந்திரி. என்ன பேரு?
முத்து.
முத்துனா? இது முத்துனா என்ன? என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது முத்துங்கிற?
இல்லை இல்லைங்க டீச்சர், முத்து பேரே முத்து.
அப்படி முத்து மேடம் முத்து மிஸ்ன்னு சொல்லு.
சரிங்க.
அவள் முத்துங்கிற.
டீச்சர்
அவ்வளவு ஆசை உனக்கு இந்த வயசான காலத்துல.
பேரு இன்னொரு வாட்டி சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
முத்து மேடம் இல்ல டீச்சர். ஆ, அப்பா பேரு?
அப்பா பேர் சரவணன்.
சரண். அம்மா பேரு?
மைதிலி.
எந்த ஊரு?
கம்பம்.
அப்படியா? கம்பம் நல்ல ஏரியா வச்சு குழு குழு இருக்கு. கம்பம்னா ரொம்ப பிடிக்கும். என்னை போது பொண்ணு இது கம்பத்துல என்னை பொண்ணு கேட்டாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஏய், கையை மேல தூக்கு, உட்காரு. நல்ல பையன். கம்பத்துல எந்த ஊரு?
மாய்
கம்பத்துல பக்கம் எந்த பக்கம்? எந்த பக்கம்
என்ன டீச்சர்?
உங்க கம்பத்துல எந்த பக்கம் உங்க வீடு?
விநாயகர் கோவில் தெரு.
வடக்கு
அப்படியா? சரி சரி. ஓ, அந்த ரோட்டு மேல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அந்த கோயிலா?
ஆமாங்க.
சரி சரி, உட்காரு.
அங்கதான் தேங்காய் உடச்சி வெடிச்சுக்கிட்டே இருப்பார்.
பாப்பா, ஓ பாப்பா, நீ கிளவிதானா? எந்திரி. இந்த வயசுல இவ்வளவு மேக்கப் போட்டு வந்திருக்கே, காலேஜ் போகும்போது எவ்வளவு மேக்கப் போட்டிருக்க மாட்டேன்.
கை வலி.
ம், சொல்லு, பேர் என்ன?
பேர் பாக்கியம்.
பாக்கி சொல்லு, என்ன ஒன்னா சொல்லணுமா? அப்பா பேரு?
பாக்கியம் பேர். அப்பா பேர் இருக்காங்க.
அப்பா அம்மா இல்லையா? அப்புறம் சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
கூச்ச சுபாவம் டீச்சர், பேச
அப்பா பேர்
நீ வாயை மூடிக்கிட்டு கை மேல தூக்கு.
மாட்டேங்க.
ம், ஆ?
அப்பா பேர் பெருமாள்.
அம்மா பேரு?
அம்மா பேர் சுப்புலட்சுமி.
ஏமா பயப்படுற? பயப்படாம பேசு.
உங்களை பார்த்தாலே பயமாக இருக்கு மிஸ்.
அப்படியா? ரொம்ப பயந்து போக மாதிரி தெரியுது. வீட்டுல அந்த பயம் இல்லை. மாமியா மாமனாருக்கு பயப்பட மாட்டேற, இங்க வந்து பயப்படுற. உட்காரு. அம்மா நீங்க உங்க பேரு? போதுமா, நீங்க எந்திரிக்குள்ள விடிஞ்சிரு, அப்படியே சொல்லுங்க.
என் பேர் லட்சுமி.
லட்சுமியா? லட்சுமியாத்த மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கீங்க. தம்பி, நீ என்னடா முதியோர் ஸ்கூலுக்கு வந்திருக்க? நீயே சின்ன வயசுல படிக்கணும், என்ன படிக்காம இப்போ வந்து அப்படித்தான் இருக்கும்.
சரி.
ஆ, பேர் என்ன?
பேர் கிருஷ்ணா.
கிருஷ்ணா. ஏன் எத்தனாவது படிச்சிருக்க? என்ன சாமி வந்துருச்சா?
எனக்கு
விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
ரொம்ப நேரம் முட்டி போட்ட சாமி வந்துச்சு டீச்சர்.
ஆ சரி, நல்லபடியா உட்காரு. இனிமேல் இப்போ எய்த்து எய்த்து பேசணும் வையே. ஓகே சரி. அந்த பிள்ளைங்களை எவ்வளோ க்ளீனாக படிக்குது மாதிரி. ஏம்மா ஸ்கூலுக்கு நீ மட்டும் தான் வரணும், கிளியெல்லாம் கூப்பிட்டு வருவாங்க. நாளைக்கு நாய் எரு மாடெல்லாம் கூப்பிட்டு வா. என்ன பழக்கத்தை பாரு. தமிழ் முதல் எழுத்து என்ன எழுத்து தெரிஞ்சவங்க சொல்லுங்க. தமிழ்ல என்னது ஈயா?
ஈ டீச்சர். ஊவா
தமிழ்ல முதல் எழுத்து என்ன? வெரி குட், கை தட்டுங்க.
ஆவா ஆவா டீச்சர்.
ஆ.
இது வரைக்கும் நான் தெரியாம இருந்திருக்கேன் டீச்சர்.
ஆ. சொல்லுங்க, இது என்ன எழுத்து?
ஆ
ஆ.
ஆ
ஆ, அப்படியே நிப்பாட்டு, வாய் மூடு, வாய்க்குள்ள இது போயிடும். அடுத்த எழுத்து என்ன எழுத்து சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆளு சொல்லுங்க.
ஆ ஆ
யாரு பசங்க? இந்த பாப்பா சொன்னதா? வெரி கை தட்டுங்க, கிளாப் கொடுங்க. ஆ, எப்படி போடணும்? ஆ,
ஆம்லேட் மாதிரி போடணும் டீச்சர்.
எந்திரி, எந்திரிடா.
தலைகளை காலை.
சேட்டா இங்கிலீஷில் திட்டி விட்டுருவேன். கையை கட்டு, ஒத்த கால மேல தூக்கு, ஒத்த கால தூக்கு, கொக்கு மாதிரி நில்லு.
No, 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 no.
ஆ, ஒத்த கால நில்லு. என்ன ஸ்கூல் முடியுது, நீ ஒத்த கால நிக்கணும்.
உக்காந்துட்டார் டீச்சர்.
நினைச்சியா? ஆ?
ஒத்த காலில் நிற்க சொன்னீங்க.
ஒத்த கால் நில்லு போ, எந்திரி. ரெண்டு காலும் மேல தூக்கி நில்லு பாப்போம்.
<laughs> No, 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 no.
முடியாதுல்ல? அப்படித்தானே இருக்கும் எல்லாருக்கும். உட்காரு.
சரி, நன்றி.
ஆ ஆ. அடுத்து அடுத்து என்ன எழுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
ஈ.
ஈ. ஈ இல்ல, பல்ல காட்டுற வேலையில இங்க வச்சுக்கிறாதீங்க.
நீங்களே தப்பா போடுறீங்க மிஸ்.
ஈ.
தப்பு டீச்சர்.
ஐயோ,
ஈ.
G O O G L E Gulu gulu.
L
ஈ ஈ வரணும்.
ஈ.
ஆ.
என்ன எழுத்து சொல்லுங்க பாப்பா.
ஈ.
நீ என்ன பின்னாடி தூங்கிட்டு? எந்திரி எந்திரி எந்திரி. நீ தான் கிளி எல்லாம் கூட்டு வர, கிளி, காக்கா, குருவி. ஆ, என்ன எழுத்து இது? அது ஊவா? இது ஊவா?
கோவப்படாதீங்க சார்,
படிக்க சொல்லி கொடுக்கும்போது அது ஊ எனக்கு நீ சொல்லி கொடுக்குறியா? சரியான ரம்பாடியா இருப்ப போலக்கு நீ. இது ஈ. என்ன எழுத்து? ஈ. உட்கார். அடுத்து என்ன எழுத்து? ஈ. சொல்லுங்க பாப்பா. ஈ. அப்படி ஒழுங்கா சொல்லணும் என்ன?
எனக்கு இந்த ஈ மட்டும் வரமாட்டேங்குது டீச்சர், கொஞ்சம் அது உங்க கையால சொல்லிக் கொடுங்க.
நான் சொல்லி தரவா?
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
ஆ, வந்துருச்சா இப்போ?
இந்த ஈ இல்லை டீச்சர்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இ ஈ உ ஊ.
ஈ.
ஓ, யார் ஊழ இட்டது?
ஆறா உள்ளிட்டது.
யார் ஊழ இட்டது?
இல்லைங்க டீச்சர்.
ஜெகன் இட மாட்டா. தம்பி நீங்களா?
இல்லைங்க டீச்சர்.
பின்னாடி யாரோ சத்தம் போட்டாங்க.
யாரு பின்னாடி சத்தம் பண்ணி? நீ புரணி பேசுறதுல யாரு? ஆ ஆ இ ஈ உ ஊ.
ஆ இ
அடுத்து என்ன எழுத்து சொல்லுங்க அம்மா. பாப்பா நீ சொல்ற.
அ
ஏவா? வெரி குட், கிளாப் கொடுங்க. பரவாயில்லையே, கரெக்டா சொல்லிட்டியே. ஏ
ஏ.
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 டீச்சர் தப்பு.
நானும் தப்பா போட்டேனா? நான் உங்களை செக் பண்ணுவேன்.
இது தப்பு.
நான் உங்களை செக் பண்ணேன். யாரும் தெரிஞ்சவங்க வந்து போடுங்க பார்க்கலாம். நான் வந்து போடுவேன்.
ஏ லா.
எனக்கு தெரியும், உன்னை செக் பண்ணு. போய் உட்காரு. பரவாயில்ல, கிளாப் கொடுங்க. எவ்வளவு சின்ன பொண்ணு வந்தா எவ்வளவு கரெக்டா போட்டுச்சு பாருங்க. ஏழு. இது என்ன எழுத்து?
ஓ.
அவர் டீச்சர்.
ஐ போடணும். ஐ டீச்சர். ஆமா டீச்சர்.
ஆ.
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 இ உ ஏ ஐ.
உ. ஏ. ஏ. ஐ.
இது என்ன எழுத்து?
ஓ.
ஓ, எனக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? அடுத்து என்ன எழுத்து போடணும்?
ஐ.
ஆ, உங்களை செக் பண்ணு நான். ஐ.
ஐ.
அடுத்து என்ன எழுத்து போடணும்?
ஐ.
ஹாயா?
ஓ.
ஐன்னு அதை கரெக்டாக சொன்னேன்.
என்னது?
ஐ.
இதெல்லாம் உனக்கு செக் பண்றேன் போடு. இது என்ன எழுத்து?
இட்டு டீச்சர்.
இதா இட்டு. சொல்லு, நீ சொல்லு தம்பி, என்ன எழுத்து இது? என்ன அர்த்தம்?
அது ஹார்ட் டீச்சர்.
ஹார்ட் சீட்டர். கிளாப் கொடு. சோறு திங்கதான் லாக்கி, நீ எல்லாம் சோறு திங்கதான் லாக்கி, சோறு திங்கதான் லாக்கி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டீச்சர், நான்
இன்னைக்கு தான் வந்திருக்கேன். அப்ப நாங்களும் 40 வருஷம் இங்கே இருக்க. எந்திரி எந்திரி, கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு.
பிஞ்சு கை. பிஞ்சு கை.
அவ்வளவுதான், கோவம் வந்துச்சுன்னு வையே, நான் கொலகாரியா மாறிடுவேன். உட்காரு. பிஞ்சு கையா இது? எங்க இது பிஞ்சு கையா? ஏழு ஏழு எருமை கையா? எருமை வயசு ஆகுது, பிஞ்சு கையா? தாடி மீசையே உயிரை வாங்குறதுக்குன்னே வருது. உட்காரு.
எங்க அம்மா பூ போல என்னை வளர்த்துச்சு.
ஆமா, உங்க அம்மா பூ போல பார்த்தாங்க, எங்களை சட்னியா வளர்த்தாங்க. இது என்ன எழுத்து? ஐ.
ஐ.
அடுத்து என்ன எழுத்து போடணும்?
ஓ.
ஓ, எப்படி போடணும்னு சொல்லு. நீ வா விட.
நான்.
ஆ, நீ தான். அப்புறம் யாரு? உங்க அப்பாவா? இது ஓ வா, இது ஓ வா, ஓ வா, ஓ வா, ஓ வா.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
உக்கி போடு, உக்கி ஓ போடு, ஒழுங்கா போடுவோம். ஓ போடுனா முறுக்கு சுடுற.
அவன் மலையிலே இருந்தேன் டீச்சர் இத்தனை நாளும்.
எந்த மழை, என்ன மழை காற்று வச்சு குரங்காவன்.
கேரளா.
கேரளாவில் இருந்தா ஓ போட தெரியாதா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அவன் ஸ்கூல் பக்கமே போனது இல்லைங்க.
ம், காதப்படி உக்கி போடு. உக்கி போடுறான்னா நல்லா உட்காந்து உட்காந்து போடுற. 2 3 4 கப்பு எதுக்கு? கால் எதுக்கு இவ்வளோ ஆழமா வச்சிருக்க? 4 5 போய் உட்காரு.
No, no, no.
ஐயோ, என் உயிரை வாங்குறதுங்க வருங்க. ஐயோ, லிப்டிக் போச்சு, நான் லிப்டிக் போட்டுட்டு வந்துடுறேன்.
நான் அழகா இருக்கேனா? யாருமே சொல்லலையே.
ஏய், அப்படி சொல்லக்கூடாது டீச்சர், அப்படி சொல்லக்கூடாது.
என்னமோ சொன்னானே, என்னமோ சொன்னானே, என்ன சொன்ன தம்பி?
இல்லை, பேய் மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன் டீச்சர்.
பாப்பா என்ன? ஆ? ஆ?
பேய் மாதிரி இருக்குன்னு.
பேய் மாதிரி இருக்கனா?
டீச்சர் அழகா இருக்குங்க.
உனக்கு அப்படியே அழகு ரசிக்க ஒருத்தரா இருக்கா பாத்தியா?
அவர் கண்ணு தெரியாது டீச்சர்.
சரி ஓகே, இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு எல்லாருமே இதெல்லாம் சொல்லி எழுதிட்டு வரணும். என்னவா என்ன பண்ண டவுட் இருக்கா உனக்கு?
உங்க பேர் சொல்லல டீச்சர்.
என் பேரா ரோசி. என்ன பார்த்தாலும் தெரியல, ரோஸ் மாதிரி இருக்கு. எல்லாருமே ரோஸ் ரோஸ்ன்னு தான் கூப்பிடுவாங்க.
என்ன ரோஸ் டீச்சர்?
ரோசியா டீச்சர்?
காட்டு ரோஸு.
இந்த பட்டன் ரோஸான்னு டீச்சர்.
பட்டன் ரோசா சாதா ரோசா?
உனக்கு சரியான கொழுப்பு தான். நாளைக்கு வரும்போது உங்கள் அப்பாவும் அவங்க அப்பத்தாலையும் கூப்பிட்டு வா. ஓகே ஓகே, இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது, எல்லாரும் போயிட்டு வாங்க. பாய். ஓகே.
இந்த டீச்சர் என்ன சொல்லி கொடுக்குறது? இதை நம்பி கூட்டியாந்துருக்கோம். ஒன்றுமே சொல்லி கொடுக்கல.
நாளைக்கு வேற டீச்சரை கொண்டு வந்துருவோம்.
கையை பிடிச்சி எழுதி சொல்லி கொடுத்தாவுல நமக்கு நல்லா
ஓ, கையை பிடிச்சி எழுதி சொல்லி கொடுக்கணும் உனக்கு. அப்படி ஒரு நினப்பு உனக்கு இருக்கா?
டீச்சர் எனக்கு இன்னும் ஈ வர மாட்டேங்குதுங்க டீச்சர்.
ம், நாளைக்கு வர வைக்கிறேன்.
அதைத்தான் அதை பழகிறதுக்காக வந்திருக்கேன்.
ஓகே, எல்லாரும் நல்லபடியாக படித்து நல்லபடியாக வரணும்னா படிப்பறிவு வந்து எப்போ வேணாலும் படிக்கலாம், எத்தனை வயசு வேணாலும் படிக்கலாம். என்ன படிப்பு தான் முக்கியம் எல்லாருக்குமே.
சரிங்க டீச்சர்.
அழியாத சொத்து படிப்பு ஒன்று தான். Okay, bye.
உங்ககிட்ட வந்து நாங்கள் படிச்சுக்கிறோமா teacher?
Bye bye teacher.